கன்னி ராசி ஜூன் மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சூரியனின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தின் இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள், சந்திரனின் நட்சத்திரமான அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். உங்கள் ராசிநாதன் புதன் இந்த ராசியில் உச்சம் பெறுகிறார். சுக்கிரன் இங்கே நீச்சம் பெறுகிறார். அழகை விட அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் நீங்கள். ஜூன் மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல ஜூன் மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். உங்களுடைய ஜென்ம ராசியில கேது இருக்கிறார், ஏழாம் வீட்டில் ராகு இருக்கிறார். இந்த இரண்டு கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமற்ற நிலையில்தான் இருக்கின்றன. ஆறாம் வீட்டில் சனி மிக மிக சாதகமாக இருக்கிறார். எட்டாம் வீட்டில் செவ்வாய் சாதகமாக இல்லை. ஒன்பதில் உங்கள் ராசிநாதன் குருவுடன் உங்கள் ராசிநாதனுடன் குரு, சுக்கிரன், சூரியன் என நான்கு கிரகங்கள் இருக்கிறார்கள். உங்களுடைய ஜென்ம ராசியில் கேது இருப்பதால் மூல நோய் போன்ற வெப்ப சம்பந்தமான நோய்களால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் முடிவெடுக்க முடியாத மனநிலையை ஜென்ம ராசியிலுள்ள கேது தருவார். பொதுவாக ஜென்ம ராசியில் கேது இருக்கும் வரை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்புகள் அதிகமாகத்தான் இருக்கும். உங்களுடைய சொந்த பந்தங்கள், உறவுகள் இவர்கள் அனைவருடனும் சுமூகமான உறவு உங்களுக்கு இருக்காது. ராசிக்கு ஏழாம் வீட்டில் ராகு இருப்பதும் ஒரு சாதகமான அமைப்பு அல்ல. கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மனைவிக்கு உடல்நலம் பாதிப்பு ஏற்படலாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ கற்றுக்கொண்டால் பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கலாம். நீங்கள் பயணங்கள் செய்யும் பொழுது விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தக்க பாதுகாப்புடன் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு தொழில் கூட்டாளிகளால் பிரச்சனை ஏற்படும். கவனமாக இல்லாவிட்டால் உங்கள் சொத்துக்கள் பறிபோகும் நிலை ஏற்படும். ஜென்ம ராசிக்கு ஆறாம் வீட்டில் ராகு இருப்பது அதிக நன்மைகளை தரும் அமைப்பு. ஆறாம் வீட்டு அதிபதி அதே வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கிறார். எப்போது சனி ஆறாம் வீட்டில் நுழைந்தாரோ அப்போது முதலே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வங்கிகளில் கடன் கிடைக்கும். தனியாரிடம் வாங்கிய அதிக வட்டி கடன்களை அடைத்து விடுவீர்கள். உங்களுடைய ஜென்ம ராசியில் கேது இருப்பதால் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டாலும், ஆறில் சனி இருப்பதாலும், மேலும் குரு அந்த வீட்டை பார்ப்பதாலும் எந்த பாதிப்பும் உங்களுக்கு பெரிதாக இருக்கப் போவதில்லை.
இந்த காலத்தில் நீங்கள் தொழில் போட்டியாளர்களை எளிதாக வென்றுவிடலாம். தொழிலில் முத்திரை பதிக்கும் மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்கும். இதுவரை வேலையில்லாத கன்னிராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் கும்பராசியில் சனி இருக்கும் காலம் வரை உங்கள் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. ராசிக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் இருப்பார். உங்கள் ராசிநாதன் புதனுக்கு செவ்வாய் பகை கிரகம். அவர் ஆட்சி பெற்று எட்டாம் வீட்டில் இருப்பதால் இந்த மாதத்தில் உங்களின் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் அந்தஸ்திற்கும் பங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்களுக்கு காய்ச்சல் ஏற்படுவதற்கான சூழ்நிலை உள்ளது. உங்களுடைய இரத்தத்தில் இரும்பு சத்து பற்றாக்குறை ஏற்படலாம். ஒரு சிலர் இரத்த சோகை நோயாலும் பாதிக்கப்படலாம். வீண் சண்டைகளில் ஈடுபட வேண்டாம். ஆயுதங்களை கையாளும் பொழுது எச்சரிக்கையாக கையாளுங்கள். ரத்தம் சிந்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதை தவிர்க்க விரும்பினால் உங்கள் உடல் ஒத்துழைத்தால் இரத்த தானம் செய்யுங்கள். அதுவே சிறந்த பரிகாரம் ஆகும். ராசிக்கு ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியஸ்தானம். உங்கள் ராசிநாதன் புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதால் ஒரு ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படும். செய்யும் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய வெற்றிக்கு உங்கள் த தந்தையார் ஒத்துழைப்பாக இருப்பார். அரசாங்க உதவியுடன் தொழிலில் சாதனையை படைக்கப் போகிறீர்கள். குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பதும் ஒரு ராஜயோகத்தை தரும். ராசிக்கு ஏழு கூடிய குருவும் ஒன்பது கூடிய சுக்கிரனும் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கை துணைவர் மூலம் மிகப்பெரிய சாதனையை நீங்கள் நிகழ்த்தப் போகிறீர்கள். ராசிக்கு பத்தாம் வீட்டில் உள்ள ராசிநாதன் புதன் ஜூன் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி எல்லா வகையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் வகையில் இருக்கிறார். மாணவர்களுக்கு கல்வியில் அதிக ஈடுபாடு ஏற்படும். போட்டித் தேர்வுகளை மிக சாதாரணமாக வெற்றி கொள்வார்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் சிரமமின்றி உங்கள் கைக்கு வந்து சேரும். பிள்ளைகளின் கல்வி, திருமணம் போன்றவை மிக சிறப்பாக நடக்கும். இதுவரை குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் ராசிநாதன் புதன் மற்றும் கர்மகாரகன் சனி ஆகிய இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அதிக நன்மைகளை தரும் நிலையில் இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.